உலகெங்கும் வாழும் எமது தமிழ் சொந்தங்களுக்கு லாஸ் ஏஞ்சல்ஸ் தமிழ் தொலைக்காட்சியின் காலை வணக்கங்கள். நான் உங்கள் சரவணன். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை, தமிழுக்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து த நல்லுள்ளங்களுக்கும் லாஸ் ஏஞ்சல்ஸ் தமிழ் தொலைக்காட்சியின் வாழ்த்துக்கள். அன்புக்கினியவர்களே, வாழ்க்கையில் எப்படி பயணிக்கிறோம் என்பது முக்கியமில்லை, எத்தகைய இலக்குகளுடன் பயணிக்கிறோம் என்பது மிக முக்கியம். இலக்குகள் இல்லாமல் எவ்வளவு வேகத்தில் பயணித்தாலும் தோல்விதான். இலக்குகளுடன் மெதுவாக பயணித்தால் கூட வெற்றி நிச்சயம். திறமையினால் சாதிப்பது ஒருபுறம் இருந்தாலும் பொறுமையும் சேர்ந்து பயணித்தால் மேலும் அதிகமாக சாதிக்கலாம். நேற்று முடியாத ஒரு நிகழ்வு இன்று நடக்கலாம். இன்று முடியாத ஒன்று நாளை நடக்கலாம். ஆனால் என்றுமே முடியாது என்று எதுவுமே இல்லை. சற்று காலதாமதமாகலாம், அவ்வளவுதான். தாமதங்களை ஏற்றுக்கொண்டு தன்னம்பிக்கையோடு பயணியுங்கள். அப்போது விரைவிலேயே ஒளி மிகுந்த புதியதொரு நல்வாய்ப்பு உங்களை தேடி வரும். இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு இனிமையான நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மீண்டும் உங்களை நாளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சரவணன்.